ஸ்ரீ மாத்ரே நமக. சிவா திருச்சிற்றம்பலம். கருணையே வடிவமாக விளங்கக்கூடிய எங்களது காமாட்சி அம்பிகையினுடைய பாதார வந்தங்களை வணங்கி இன்றைக்கு கங்கை மாதா தவழ்ந்து ஓடுகிறதான காசி மாநகர், அங்கு வீற்றிருந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வள்ளலாக விளங்கக்கூடிய விஸ்வநாத பெருமான் ஆலயத்திலே ஐப்பசி மாதம் முதல் மாசி மாதம் சிவராத்திரி வரைக்கும் நித்தமும் அர்த்தஜாம பூஜையின் போது சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், சப்தரிஷி ஆரத்திகள், விசேஷ சோடச உபசாரங்கள் எல்லாம் நிறைவு செய்து நாகாபரணம் சாற்றி மலர் அலங்காரம் எல்லாம் முடிந்த பிறகு இரவுல நமக்கு குளிரும் இல்லையா, அதுபோல சுவாமிக்கு அந்த குளிரிலிருந்து சுவாமியை பாதுகாப்பதற்காக மக்மல் பட்டு என்கிறதான ஒரு வகையான பட்டு சாற்றுகிறார்கள். இங்க பாருங்க, அந்த அலங்காரத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைய அலங்காரம் சுவாமிக்கு குளிரா.